Hi friends, welcome to TS Jewellery. Deepavali ஆஃபரில் நிறைய கலெக்ஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான சோக்கர் வித் ஜிமிக்கி, அது இல்லாமல் ரெட்டை பட்டை வச்ச மாதிரி முகப்பு செயினுங்க. மூணுமே சேர்த்து ஆஃபரில் வெறும் 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த சோக்கர் வித் ஜிமிக்கியே நீங்கள் 590 வரைக்குமே வாங்கியிருப்பீங்க. அது இல்லாமல் ஷிப்பிங் கொடுத்துருப்பீங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கெம்பு ஸ்டோன் வச்ச மாதிரியான சோக்கர், அதுக்கு மேட்சிங் ஸ்டட்டு, அது இல்லாமல் லக்ஷ்மி வச்ச மாதிரியான ஒரு முகப்பு செயின், மூணுமே சேர்த்து வெறும் 750 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்குமே கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த செட்டுக்கெல்லாம் ஒரு 40 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மேட் ஃபினிஷில் வர மாதிரியான லக்ஷ்மி சோக்கர், அது இல்லாமல் ஒரு இயரிங், ஜிமிக்கி, லாங் செயின் எல்லாமே சேர்த்து வெறும் 750 மட்டும்தான். மேட் ஃபினிஷில் வருது. ஸோ நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் மேட் லவ்வர்ஸே இருக்காங்க. மேட்டு தான் வேணும்னு கேட்டு வாங்குறவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு பெரிய சைஸ் சோக்கருங்க, நெக்லஸ். அது லக்ஷ்மி டிசைன். அது இல்லாமல் இந்த சைடு ஃபுல்லாமே உங்களுக்கு யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. மயில் வச்சுட்டு அதில் எல்லாமே உங்களுக்கு பேர்ல் ஆடுற மாதிரி வித் ஜிமிக்கியுமே மயில் டிசைனில் வர மாதிரி அழகான ஜிமிக்கி. அது இல்லாமல் உங்களுக்கு செயின் வந்து ஸ்ப்ரிங் முகப்பு வரும் இல்லையா, அதில் மல்டி கலர் வச்ச மாதிரி மொத்தமாகவே உங்களுக்கு 790 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர இனாமல் முகப்பு செயின், அதுக்கு மேட்சிங்காக பீக்காங்களே கழுத்தை ஒட்டின மாதிரியான அட்டிகை, அதுலேயே ஜிம்காவுமே வருதுங்க. எல்லாமே சேர்த்து 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சூப்பர் செட் இது. உங்களுக்கு இந்த முகப்பு செயின் மட்டுமே 650, 690 நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு அட்டிகை, உங்களுக்கு இயரிங், ஜிம்காவோட எல்லாமே சேர்த்து 999, அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் போயிடலாம். முகப்பு செயின் அண்ட் ஒரு டாலர் செயின் இந்த மாதிரி போட்டுக்கிறதுக்கு நிறையா பேர் லைக் பண்ணுவாங்க. Green colour and ruby கல் இருக்கிற மாதிரி டைமண்ட் டிசைனில் வர முகப்பு செயின், அது இல்லாமல் ஒரு டாலர் செயின், ரெண்டுமே சேர்த்து 1050 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 50லேருந்து 55 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மேங்கோ டிசைனில் வர மாதிரி வித் இயரிங்கோடவே வருது ஒரு நெக்லஸ், அதுக்கு ஒரு ஸ்ப்ரிங் முகப்பு chain, 1 gram gold forming spring முகப்பு செயின், ரெண்டுமே சேர்த்து 750 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். ரேட்டு ரீசனபிளான ப்ரைஸு. எல்லாமே தீபாவளி ஆஃபருக்காக தான் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுத்துட்ருக்கோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட இன்ஸ்டா பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான நெக்லஸ்ஸு, அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வருது. புஷ்பேக் டைப்பில் தான் வரும் உங்களுக்கு. மேட் ஃபினிஷ் இது. அதுக்கு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர மாதிரியான முகப்பு செயின் போட்டிருக்கோம். 3 ஃப்ளவர் வர மாதிரியான முகப்பு செயினுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.